நானும் மைதிலியும் பேசுறது தப்புன்றீங்களா பிக் பாஸ்?
இல்லை, கமருதீன் எனக்கு பின்னுக்கு தெரிவேர், நான் வந்து துஷாருக்கு பின்னுக்கு தெரிவேன். எனக்கு ஒன்று பார்த்தா ஒரு ஹக்கி கொடுக்கணும் போல இருக்கு.
நான் வெளியில போறேன் பிக் பாஸ்.
நீங்கள் தானே இன்ஸ்டாகிராமில் இருக்கிற பெய்ட் இன்ட்ரெஸ்ட் கண்டென்ட் கொடுக்குறவங்கள தேடி தேடி எடுத்து போட்டீங்கன்னு சொன்னாங்க. அப்போ நாங்கள் அதை தானே செய்வோம்.
பிக் பாஸ், இப்ப நானும் மைதிலியும் தனியாக பேசுறதால என்ன வந்துச்சு பிக் பாஸ்? எல்லாருமே என்னையே டார்கெட் பண்றாங்க. நான் ஒன்றுமே பண்ணல, உண்மையை மட்டும்தான் பேசுறேன்.
லக்ஷனா, நீங்கள் ஏன் பிக் பாஸுக்கு வந்த நீங்கள்?
நான் என்னண்டாடி ஸ்ரீலங்காவில் இருந்து பார்த்தேன். ஸ்ரீலங்காவில் வந்து ஊட்டி கொலை கொள்ளை என்னமோ எல்லாம் பண்ணி அங்கேருந்து அந்த மாநிலேருந்து கூட்டிகிட்டு வரேன், இந்த மாநிலேருந்து கூட்டிகிட்டு வரேன்னு அரசியல் பிரச்சனை அது வந்து ஒரே எனக்கு டிப்ரெஷனாக இருந்தது.
ம்,
சரி, ஒரு 100 நாள் ஜாலியாக இருந்துட்டு நானும் கொஞ்சம் அமைதி தானே, டைட்டிலை வின் பண்ணிட்டு போவோம்னா வந்தேன் நான் பிக் பாஸுக்குள்ளே. வந்து பார்த்தாடி எனக்கு 3 நாளே இதை விட உங்களோட ஸ்ரீலங்கா பெட்டராக இருக்குது.
அப்படி என்ன நடக்குது இங்கே?
ஐயோ ஐயோ ஐயோ, இங்கே என்ன அந்த என்னமோ அவன் தான் செய்கிறது சரி, அல்லது இவள் அவளை கூட்டிக் கொண்டு போகிறாள், அவன் அவனை மடியில் இருக்கிறாள், எந்த நேரம் பார்த்தாலும் மடியில் தான் இருக்கிறாள்.
யார் அரோராவை சொல்கிறீங்களா?
ஓ, அவள் மடியில் இருக்கிறாள், அங்கே வாண்டாள் இங்கே வாண்டாள், சிக்னல் காட்டுறாள். கூட பார்க்க எனக்கு இன்னும் டிப்ரெஷன் ஆக்குது இங்கே வந்ததுக்கு. கஷ்டமாக இருக்குது. நீங்கள் ஏன் வந்த நீ?
நான் வெளியிலேருந்து கண்டென்ட் போட்டுக்கொண்டு இருந்தேன் நான் சோஷியல் மீடியாவில். எனக்கு யாரும் லவ் ப்ரப்போஸ் பண்ணுறாங்க டியர். ஸோ இங்கே வந்தால் சரி ஒரு 4-5 பொடியன்கள் வருவானுகள், யாராவது ஒருத்தனை கரெக்ட் பண்ணினா வெளியில் போய் கல்யாணம் கட்டலாம் தானே, 50 நாள் ஆச்சு இங்கே. அதுக்கப்புறம் நாங்கள் யூரோப் ட்ரிப் போவோம்ன்ற ஒரு ஐடியாவில் தான் வந்தேன் நான். ஆனால் உள்ளே பார்க்க ஒருத்தரும் நல்லா இல்லை, எல்லாரும் சொங்கி மாதிரி இருக்கினோம்.
என்ன சொல்கிற, கல்யாணம் கட்டுறதா பிக் பாஸ்க்கு வந்த நீ? இது என்ன
ஓ, ஒருத்தனை பார்த்தா நெட்டையாக இருக்கான், ஒருத்தன் அங்கே பாரு தொப்பையும் தொந்தியுமா சுற்றுறான். அவன் ஏதோ தான் தான் அரக்கனான் கிறுக்கனாம்னு சொல்லி சுற்றுறார். அவரும் சரி வராது. அந்த கமருதீன் இருக்கானல்லோ, அவன் பின்னுக்கே தெரிகிறான்.
ஏன்? ஓ,
எனக்கு பின்னுக்கு தெரிஞ்சால் பிடிக்காது.
நீ தானே கல்யாணம் கட்டுற ஐடியாவில் வந்த நீ?
நான் கல்யாணம் கட்டுவன், எனக்கு பின்னுக்கு தெரியிறாக்களே எனக்கு பிடிக்காது. எனக்கு வந்து நான் தான் பின்னுக்கு போகணும். இங்கே யாருமே பார்க்குற மாதிரி இல்லை. அவன் அப்படி இருக்கான், இவன் இப்படி.
அப்போ என்ன, நான் பிக் பாஸ்ல சொல்லட்டா இன்னொரு ஆளை கொண்டு?
அதுதான் நான் ரிக்வெஸ்ட் வச்சேன். நான் நேற்று போய் அவர்கிட்ட, நீங்கள் வந்து வயல் காட்டில் சரி வடிவ ஹேண்ட்ஸமாக ஒரு பொடியை நான் அனுப்பினீங்களா என் லைஃப் செட்டில் ஆயிருமேன்னு சொல்லி.
நான் அப்படி தான், நான் வேறு வேறு சிந்தனையோட வந்தேன்னா எனக்கு ஒரு இங்கே வந்தால் அப்புறம் இன்னும் டிப்ரெஷனாக இருக்குது.
சரி,
திருப்ப இப்போ என்ன நாலண்டைக்கு என்ன அனுப்பினாலும் வீட்டை போகிறதுக்கு நான் ரெடியாக தான் இருக்கேன்.
ஐயோ நானும்டா போக மாட்டேனப்பா, எனக்கு வெளியிலேயே யாருமே, நான் 100 நாளும் இருப்பேன்.
என்ன 50 நாளும் இருந்து இந்த
எனக்கு வெளியிலேயே லவ் செட் ஆகுது இல்லை. அப்போ உள்ளே இருந்தால் அவனுங்களுக்கு வேறு யாரும் இருக்க மாட்டாங்க தானே பார்க்குறேன்.
அப்போ செட் ஆகினா போயிடுவியோ வெளியில்?
இல்லை செட் ஆனாலும் நான் அவரோட உள்ளே இருந்து கப்பலாக கண்டென்ட் கொடுப்பேன் வெளியில்.
கண்டென்ட் கொடுக்குறது.
அப்பதான் வெளியில போனா யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணலாம்.
அப்போ டைட்டில் வின்னர்ண்டா ஒரு ஆள் தானே ஆவினம், நீ அவருக்கு கொடுப்பியா இல்லை?
இல்லை, கமருதீன் எனக்கு பின்னுக்கு திரிவீர், நான் வந்து துஷாருக்கு பின்னுக்கு திரிவேன். அப்போ ரெண்டு கண்டென்ட் அது.
நீ பாரு புக்கு வந்திருக்கிற, நான் ஒரே டிப்ரெஷனாக இருக்கிறேன் மைதிலி. ஏன் சொல்லுவாவும் எல்லாருமே என்னையே டார்கெட் பண்ணுறாங்க.
ஓ
நான் ஒன்றுமே பண்ணல, நான் உண்மையை மட்டும்தான் பேசுகிறேன். நிறைய பேரால் என்னை அக்செப்ட் பண்ண முடியாது. பிக் பாஸ் வந்து இதான் பிக் பாஸுக்கு நான் வரமாட்டேன்னு சொன்னேன் நான்.
ஐயோ தங்கச்சி அம்மா, என்னையே கழுவி ஊத்தாத.
இதுக்கு
எதுக்கு லக்ஷனா நீ சும்மா அழுறா? நெகட்டிவ் ஒரு விஷயத்தையும் உன்னால ஃபேஸ் பண்ண முடியல, நீ எப்படி முன்னேறுவா? நான் எவ்வளோ ஸ்ட்ராங்கன்னு நினைச்சிட்டு இருக்கேன் உன்னைய.
எல்லாத்துக்குமே இல்லை, என்ன எல்லாத்துக்குமே பேசி கொண்டிருக்கிறானுங்க. முழு நேரம் பார்த்தாலும் என் பேர் தான், என்ன நடந்தாலும் நான் தான் பொறுப்புன்ற மாதிரி கதைக்கிறானுங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனக்கு இவங்க சமைக்கிற சாப்பாடு ஒன்றும் இனிமேல் வேண்டாம், இனி எனக்கு வேண்டாம் ஒரு சாப்பாடு.
ஏன்?
உங்களோட கையால் விஷத்தையும் போட்டு தருவானுங்க செத்து போக சொல்லி. நான் இனி கொஞ்சம் சாப்பிடல. எஞ்சும் இன்னொன்று சரி என்னோட டேட்டு கோவத்தில் நான் சாப்பிடாம இருந்தேன் தானே. அப்போ அவர் தான் சாப்பாடு இரவு கொண்டு தந்தவர். கோபம் என்னதான் இருந்தாலும் நான் சாப்பாடுல கோபம் காட்ட மாட்டேன்.
ம்
சரி என்று பார்த்தா வாயில வைக்க முடியுமா அந்த சாப்பாட்டை? அப்பேக்கு தான் சாப்பிடு சாப்பிடு ஜோதிச்சு. நான் ஊரில் என்ன மனுஷன் இருக்கிறது தானே, அவருக்கு புளி இல்லாமல் உப்பு இல்லாமல் இவ்வளவு குலகாரி மேயெல்லாம் சாப்பாடு கொடுத்துருக்குறேன் நான். ஆனால் அந்த ஆள் மூடிக்கொண்டு சாப்பிடும். இந்த சாப்பாடை சாப்பிட எனக்கு அந்த ஆள் தான் ஞாபகத்துக்கு வந்தது. அந்த ஆள் செஞ்ச அநியாயத்துக்காக தான் நானாவே வந்து இங்கே மாட்டிட்டேன் மைந்தினி.
லக்ஷனா உனக்கு இது பாடுனா நான் யோசிச்சு பாரு, வெளியில எல்லாருக்கும் பொய்ய பொய்ய சொல்லி கண்டென்ட்டாக கொடுத்து வீடியோ போட்டேன். நான் சேனல்கிட்ட எல்லாம் காசு வாங்கிட்டு எவ்வளோ இன்டர்வியூ கொடுத்துருப்பேன். நீங்கள் இங்கே இருக்கிற சேனல் உண்டாச்சும் எந்த இன்டர்வியூ இல்லாமல் இருக்குமா? எல்லாரும் என்னைய வச்சு எவ்வளோ சம்பாதிச்சவங்க. உள்ளே வந்து கண்டென்ட் கொடுப்போம்னு பார்த்தா திருமண பக்கமெல்லாம் கண்டென்ட் கொடுக்குறானுங்க. இவனுங்களுக்குள்ள நான் எப்படி மல்லு கட்ட போறேன்னு சரியா? இவனுங்களை விட நான் வெளியே பெருசாக தெரியணும்னு சொன்னால் நான் நிறைய விஷயம் யோசித்து ப்ரமோல வர மாதிரி கண்டென்ட் கொடுக்கணும். லக்ஷனா என்ன செய்யலாம் சொல்ல நீ?
நீ கண்டன் கொடுக்கறதுலயே இருக்கிற, நான் கண்டன் கொடுத்ததால தான் இப்படியே இருக்கிறேன். எல்லாத்துக்கும் என்னையே பேசி கொண்டிருக்கிறாங்க.
அழாத லக்ஷனா.
எனக்கு கண்ணால் தண்ணி வருதுதான். நான் மேக்கப் கலைஞர், நான் போய் வாஷ்ரூம் கலந்துட்டு வர போறேன் மைதிலி.
ரெஸ்ட் ரூம் கழுவ பெரிய, மூஞ்சி கழுவ பெரிய,
என்னமோ ஒன்றுமே இது பண்ண மைதிலி.
அங்க தண்ணி தர மாட்டாங்களே லக்ஷனா.
அது கூட பரவாயில்லை மைதிலி, நான் நிம்மதியா இருக்கேன், நீ கூட விட மாட்டேங்கிற மைதிலி.
நான் என்ன பண்ண உன்னைய?
நீ நைட் எனக்கு பக்கத்துல தூங்காத, நீ கொரட்டை விட்டு கொண்டே தூங்குற.
ஏன் ஆண்டவா, கொரட்டை விடுறது கூட இந்த வீட்டுல சுதந்திரம் இல்லையா லக்ஷனா? என்ன கதைக்கிற நீ?
அப்படி சொல்லாத, இது சுதந்திரம் இல்ல.
தனி உரிமை இதை நீங்க ஏன் கேக்குறீங்க லக்ஷனா? அது எந்த உரிமை
இது இஞ்சால பார்த்தா பிறவின் மூஞ்சியை பார்க்கவே எனக்கு இஷ்டம் இல்லை. சரி உன்னை பார்த்து படுப்பு தான் நீ இரவிரவா கொரட்டை விடுற.
லக்ஷனா? இவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தா நீங்க உங்களோட வீட்டை இருந்திருக்கணும். இங்க நாங்க கொரட்டை விடுவோம், காலை தூக்கி போடுவோம், டான்ஸ் ஆடுவோம், எல்லாம் பண்ணுவோம். நீங்க அதை பார்க்கலடியே வந்த நீங்க பிக் பாஸுக்கு.
என்ன மைதிலி, நான் அவ்வளவு சோகத்துல இருக்கேன், ஒரு நிம்மதியா நித்திர கொள்ள கூட முடியல இந்த வீட்டுல. இதுக்கு தான் நான் பிக் பாஸே வர வேணாம்னு இருந்தேன்.
ஐயோ லக்ஷனா அழுது கொண்டு இருக்காத, வியூ எப்படி இருக்குன்னு சொல்லு.
கொழுப்பா உனக்கு?
விசர் ஸ்விம்மிங் பூல்ட வியூவை கேட்டா நீ என்ன கதைக்கிறா?
அதெல்லாம் நல்லா தான் இருக்கு.
அடி லக்ஷனா, உனக்கு தெரியும் தானே எனக்கு உன்னை சரியா பிடிக்கும் லக்ஷனா.
ம்.
ஏன்னு தெரியாம பார்த்த முதல் நாள்ல இருந்து சுற்றியான விருப்பம் எனக்கு ஒன்றுல. வெளியில தெரியாம லவ் பண்ணிட்டேன்டி அவனை. அவனை பார்க்கும் போது உன்னை பார்த்துருந்தேன்.
நீ இப்ப இப்படித்தான் சொல்ற. நேற்று அவன மடியில இருந்து அவனை பிடிக்குதுன்ற இவ்வளோ நேரம் நீ
அது கண்டென்ட் லக்ஷனா, இதுதான் உண்மை.
பிக் பாஸ்ல இருந்து வந்ததுல இருந்தே நீ என்ன மட்டும்தான், அதுல இருந்து என்ன மட்டும்தான் பார்ப்ப, சாப்பிட்டா பார்ப்ப, இருந்தா பார்ப்ப. ஆனா நேற்று அவன மடியில இருக்கிற, அவன மடியில இருக்க எனக்கு எவ்வளவு கவலையா இருந்திருக்கும்.
அதுதான் நான் என்ன பண்ண லக்ஷனா, அவன் கமருதீன் எனக்கு பின்னுக்கு பின்னுக்கு வாரான், எனக்கு அவனை அவாய்ட் பண்ண முடியல. ஒருவேளை நீ என்ன கலட்டி விட்டுட்டேன்னா எனக்கு இன்னொரு சைட்டு கொண்டு வேணுமல்லோ.
நீயும் எனக்கு உண்மையா என்ன அப்படி என்ன நீ அப்படி நினைக்கிறியா மைதிலி?
தெரியாது லக்ஷனா, இங்க இருக்கும் வரைக்கும் நீ எனக்கு கண்டென்ட்டுக்காக லவ் பண்ணுவா, வெளியில போனதுக்கு பிறகு யார் இருப்பா? நான் சைட் கேப்ல ஒன்று செட் பண்ணத்தானே வேணும்.
அப்படி எல்லாமே என்ன
அதான் கமருதீன் அவனா வந்து வாட்டிட்டான் என்ன.
நீயும் அப்போ உங்களை மாதிரி தானே இருக்கிற. உனக்கு உண்டு உடனே நீ பெற்றதை யோசிக்கிறதானே. இப்போ நீயும் எனக்கு உண்மையா என்ன மைதிலி? போ அங்கால.
ஐயோ லக்ஷனா சரி விடு, நான் இனி கதைக்கே இல்லை கமருதீனோட.
அது சரி,
கமருதீன் நீ சும்மா இரு கமருதீன், அவன் தான் கோவப்படுறானல்லோ.
எனக்கு பிடிக்கவே இல்லை நீ அவனோட கதைக்கிறதெல்லாம்
சரி நான் கதைக்கல, அவன் பொசசிவ் ஆகுறான், நீ போ அங்கால.
கஷ்டமா இருக்கு மைதிலி. சரி, நீ குரட்டை விட மாட்டா இல்லை இரவில் எனக்கு பக்கத்துல வர.
ஐயோ அதை மட்டும் கேட்காத லக்ஷனான்னுட்டா, அதை மட்டும் இல்லை எனக்கு. லக்ஷனா அங்கே பாரு லக்ஷனா, அவங்க அவளை அதுக்குள்ள கூப்பிடுறாள் அவனை.
ஆ
சி, இது பிக் பாஸ் வீடா இல்லாட்டி என்ன 18+ கண்டென்ட்டாவே எல்லாரும் கொடுக்குறாங்க.
இதுக்குத்தானே இது ஒரு நாயர் வந்தது.
அங்க பாரு, அவன் சும்மா இருந்தாலும் அவளோட கை சும்மா இருக்குது இல்ல.
அதைத்தான் நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். அப்போதுலேருந்து நான் அதைத்தான் சொல்லி கொண்டிருக்கிறேன். எப்போ கேட்டாலும் இன்னில பிள்ளை இன்னில பிள்ளைன்னு சொல்லி போடுங்க. பேர் அவங்களாம் என்ன செய்கிறாங்களேண்டு.
இதெல்லாம் தெரியாது அவங்களுக்கு கண்ணுக்கு. இப்ப குழந்தைகள் எல்லாம் எப்படி இதை பார்ப்பாங்க இந்த ஷோவை?
குழந்தையில யார் பார்க்க சொன்னது? இதை பார்க்கலுமே எங்களால் என்னாலேயே பார்க்கலாம் எங்களுக்கு.
சரி
இங்கே மைதிலி, நீ இரவு எனக்கு நீ சமைச்சு தாரியா?
என்ன வேணும் உனக்கு இப்ப வேணுமா?
நீ எனக்கு நூடுல்ஸ் வேணும். இப்போவே வேணும். ஆனால் ஒரு தூரம் சமைக்கக்கூடாது, நீ மட்டும்தான் சமைக்கணும்.
சரி சரி பொறு பொறு, உனக்கு நூடுல்ஸ் தானே வேணும், நான் செஞ்சு தரேன் ஓகேவா?
ம் மெட்ட எனக்கு ஒரு தரம் சமைக்கக்கூடாது, ஒரு உப்பு கூட போடக்கூடாது ஒரு தரம்.
இல்லை இல்லை அவங்க சமைக்க மாட்டாங்க.
நீ மட்டும் சமைச்சு எடுத்துக்கொண்டு நான் டைனிங் டேபிள் கிட்ட வா.
சரி சரி நீ கவலைப்படாத, நான் பண்ணி தரேன் உனக்கு.
நான் இப்போ உன்னை நம்பித்தான் போய் படுக்க போறேன்னு வந்து குரட்டை விடாத, தயவு செஞ்சு வாயிலே தான் பஞ்சு அடைஞ்சு போடுவான்.
அச்சோ லக்ஷனா,
நான் நிம்மதியா இருக்கிறதே உன்னோட மட்டும்தான். நீ குரட்டை விட்டு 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 சாவடிக்கிற என்ன?
லக்ஷனா உனக்கு என்ன அவ்வளோ பிடிக்குமா?
ம் எனக்கு உன்னை மட்டும்தான் மைதிலி பிடிக்கும் இந்த வீட்டுக்குள்ளே.
அடி ஆனா ஆனா லக்ஷனா இது நாடு ஒத்துக்கொள்ளுமா?
அதெல்லாம் ஒத்துக்கொள்ளும். அதெல்லாம் சட்டம் வந்துட்டு தானே மைதிலி. நீ என்ன படிக்கலையா?
அப்படியா?
உனக்கு தெரியாதா அதெல்லாம்?
ஐயோ
நீ நல்ல ஸ்பைசியாக நூடுல்ஸ் போட்டு தாரியா?
சரி
நேற்று போல சாப்பிடவே இல்லை இந்த நாய்களால் நான்.
பண்ணி தரேன் பிள்ளைக்கு.
ஆனால் ஒரு தடவை உப்பு போடக்கூடாது, நீ தான் போடணும்.
நான் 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 சொல்கிறேன் போட வேணாம்.
வேணுமெண்டே எனக்கு உப்பு போடுறாங்க. நேற்று நீ நேற்று பார்த்தனி தானே, நான் நேற்று ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன்றதுக்காக என்ன நேற்று சொறி கேட்க சொன்னவே. ஆனால் அவன் என்ன செஞ்சிருக்கணும்னு பார்த்தனியா?
சோத்துக்கு உப்ப கூட போட்டுட்டாங்க. அப்ப நான் தான் அதை போய் தட்டி கேட்க போனான். கேட்க என்ன சொல்றாங்க தெரியுமா?
இப்படிதான் போன சீசன்ல நடந்தது. கமல் சார் எப்படி வச்சு லெஃப்ட் ரைட்னு வாங்க விஜய் சேதுபதி அவங்களுக்கு சப்போர்ட் பண்றேன்.
கேட்க சொல்றாங்க. அதான் கேட்க சொல்றாங்க, அதை ஃப்ரிட்ஜ்ல வச்சிருக்கு வடகம் செய்ய போறாங்க. எந்த ஊர்ல சோத்துல வடகம் செய்யறவங்களோ தெரியாது.
ஏன் இப்படி சாப்பாட்டை வேஸ்ட் பண்றாங்கன்னு தெரியல. பசி லக்ஷனா, எனக்கு தெரிஞ்சு நீ என்னை வந்து டே பை டே இம்ப்ரெஸ் பண்ற. இல்லை நான் தான் இம்ப்ரெஸ் ஆயிரேன் நின்றுட்டு. எனக்கு ஒன்று பார்த்தா ஒரு ஹக்கி கொடுக்கணும் போல இருக்கு.
நீ நூடுல்ஸ் பண்ணி தாரியா?
நான் பண்ணி தரேன். பண்ணி தரேன்.
மைதிலி, இந்த பிக் பாஸ் முடிஞ்சு போன பிறகு நீ என்ன மறந்துடுவ தானே?
இல்லை லக்ஷனா, இப்போவே எங்களுக்கு எல்லாரும் லவ் ஸ்டோன் எல்லாம் போட்டு எடிட் பண்ணி வெளியில போட்டிருப்பாங்க. இங்க இருந்து பார்க்கல, அந்த வெளியில போய் பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு லவ் கூடிரும், குறையாது.
இதே பாசம் எப்பவுமே இருக்குமா?
அதை பார்க்க பார்க்க எனக்கு அது உன்னோட இருக்கிற மாதிரியே ஃபீல்.
மைதிலி, லக்ஷனா,
ஓகே.
ஓ பிக் பாஸ்,
இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு?
இங்க பாசம் மலர் போய் கொண்டு தெரியலையா பிக் பாஸ் உங்களுக்கு?
கதைச்சு கொண்டு இருக்கோம் பிக் பாஸ்.
இதுக்கா நீங்கள் பிக் பாஸ் வந்தீங்க?
ஏன் பிக் பாஸ் நூடுல்ஸ் கேட்டது ஒரு குத்தமா?
நீங்கள் நோட்டீஸ் கேட்டது குத்தம் இல்லை, அதுக்கு பிறகும் கன விஷயம் கேட்டிருக்கீங்க, அதான் குத்தம்.
என்ன பிக் பாஸ் பாசம் காட்டுறது தப்பா பிக் பாஸ்?
ஏன் பிக் பாஸ் யாரும் பண்ணாததையா நாங்கள் பண்ணனாங்க? எல்லா சீசன்லேயும் இது நடக்குது தானே பிக் பாஸ்.
பாசத்தை முறையாக காட்டணும், மைதிலி மேலே காட்டக்கூடாது.
என்ன பிக் பாஸ் நீங்க மைதிலி மேல பாசத்தை காட்டக்கூடாதுன்னா பாருட்டு பிக் பாஸ் காட்டுறது?
இல்லை,
இவரும் கஷ்டப்படுத்துறாரு என்ன?
அழாதட தங்கம், நான் இருக்கேன்ல உனக்கு.
எக்ஸ்கியூஸ் மீ, நீங்கள் கேம் விளையாட வந்தீங்களா இல்லை வேறு எதுக்காக வந்தீங்களா?
மேக்கப் வேற அழிய போகுது.
பிக் பாஸ், நீங்கள் தானே இன்ஸ்டாகிராமில் இருக்கிற 18+ கண்டென்ட் கொடுக்குறவங்கள தேடி தேடி எடுத்து போட்டீங்க இந்த முறை. அப்போ நாங்கள் அதை தானே செய்வோம். உங்களுக்கு நாங்கள் கம்மியாக கண்டென்ட் கொடுத்தா சொல்லுங்கள், நாங்கள் இதை விட நிறைய கண்டென்ட் வெளியில் கொடுப்போம்.
கரெக்டாக நானும் அதை தான் யோசித்தேன். இப்போ கொஞ்ச நாளாக நீங்கள் யாரும் பண்ணுறது அவ்வளோவா சரியில்லை.
பிக் பாஸ் இது பாசம் பிக் பாஸ், லவ்.
இல்லை, புரியல.
இது அன்பு பிக் பாஸ், ஒரு பாசம்.
அன்பு ஜெயிக்கும் பிக் பாஸ். நீங்கள் ஏன் இப்படிலாம் கதைக்கிறீங்க? நாங்கள் யார்கிட்ட கதைப்போம்?
அது
இவங்க நாங்கள் உள்ளே இருக்கவங்களோட தானே அன்பு காட்ட முடியும்.
இங்கே நிறைய பேர் இருக்காங்க, ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் ஏன் தனியாக வந்திருந்து பேசிகிட்ருக்கீங்க?
பிக் பாஸ், அப்போ தான் நீங்கள் எங்களை ப்ரோமோவில் போடுவீங்க, நாங்கள் வெளியில் யூனிக்காக தெரிவோம்.
பிக் பாஸ் இப்ப நானும் மைதிலியும் தனியா பேசுறதால என்ன வந்துச்சு பிக் பாஸ்?
நீங்கள் என்னெல்லாம் பேசுனீங்கன்னு மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
அவங்க பார்க்கணுமென்று தானே பிக் பாஸ் கதைக்கிறோம் நாங்கள்.
இப்போவே
பிக் பாஸ் மைதிலிடன் மூடில் சொன்னான் பிக் பாஸ், பசிக்குது பிக் பாஸ், டைம் இல்லை பிக் பாஸ்.
You mean என்னையே பேச வேணான்னு சொல்கிறீங்களா?
ஆமா பிக் பாஸ், நூடுல்ஸை சாப்பிட்டு உங்களோட்ட வந்து பேசட்டுமா?
ஆமாம், என்னவோ சொல்லுவாங்கல்ல பிக் பாஸ், கரடி பூந்த சம்திங், அந்த மாதிரி நீங்கள் வந்திருக்கீங்க இப்போ எங்களுக்கு
விளக்கு எல்லாத்தையும் அணைக்கவா?
நான் மைதிலிட்ட நூடுல்ஸ் கேட்டேன் பிக் பாஸ். அது தப்பா பிக் பாஸ்? பசிக்குது பிக் பாஸ். நேற்று வரை நீங்கள் என்ன சாப்பிடக்கூடாதுன்னு பனிஷ்மெண்ட் பண்ணிட்டீங்களா? மைதிலிட்ட தான் கேட்டு நான் நூடுல்ஸ் செஞ்சு தர சொல்லி.
ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கொள்ளுங்க, இது குழந்தைகளும் பார்க்குற ஷோ. ஆனால் நீங்கள் பண்ணுற கிரிஞ்செல்லாம் எங்களாலேயே பார்க்க முடியாமல் இருக்குது. இப்படியே இந்த ஷோ போச்சுண்டா?
பண்ணாததையா பிக் பாஸ் நாங்கள் பண்ணிட்டோம்.
இல்லை, நான் பேசும்போது நீங்கள் குறுக்க பேசாதீங்க. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா இந்த ஷோ யாராலையுமே பார்க்க முடியாமல் போயிடும். புரியுதா?
பிக் பாஸ், இப்போ நீங்கள் நானும் மைதிலியும் பேசுறது தப்பு பண்ணுறீங்களா பிக் பாஸ்?
நீங்கள் ரெண்டு பேரும் பண்ணுறது எல்லாமே தப்பு தான்.
நான் வெளியில போகிறேன் பிக் பாஸ். எனக்கு இருக்கிற ஆறுதல் மைதிலி மட்டும்தான் பிக் பாஸ்.
அழுறதை நிப்பாட்டுங்க. லக்ஷனா, உங்கள் இடது பக்கத்தில் ஒரு கதவு இருக்கும்,
ஆ பிக் பாஸ்
அதை திறந்து நீங்கள் போகலாம்.
ஐயோ பிக் பாஸ், இந்த தங்கத்தை நீங்கள் வெளியில் அனுப்பிட்டீங்கன்னா நான் யாரோட கதைப்பேன் நைட்டில் உட்காந்து?
சும்மாதான் பிக் பாஸ். பிக் பாஸ், நான் போனா மைதிலியும் வந்துடும் பிக் பாஸ்.
மைதிலி, மைதிலி, உங்களுக்கு வலது பக்கத்தில் ஒரு கதவு இருக்குது, அதை திறந்து நீங்கள் போகலாம். மொத்தத்தில்
மைதிலியோட கதைக்காத பிக் பாஸ், எனக்கு வேணாம் பிக் பாஸ்.
ரெண்டு பேருமே இந்த நிகழ்ச்சியை விட்டு போகலாம். நன்றி.
நன்றி பிக் பாஸ்.
ஏன் இன்னும் கிளம்பலை?
கொஞ்ச நேரம் உட்காந்து ஆம்பியன்ஸ் பார்த்துட்டு போட்டா பிக் பாஸ்.
ஒன்றும் தேவையில்ல, கிளம்பலாம் இப்போவே.
பிக் பாஸ், ஒரே ஒரு தடவை லாஸ்ட் தடவை அவனோட கையால் ஒரு நூடுல்ஸ் சாப்பிட்டு போறேன்.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.